ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் ஸோ பொருளாதாரம் இருக்கு இல்லையா, இந்தியன் பொருளாதாரத்தில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து பிளான் பண்ணியிருப்பாங்க, நிறைய திட்டங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒன் வேர்டில் வந்து கேட்கலாம். இப்போ கூட ரீசெண்டாக குரூப் 4ல் கூட கேட்டிருந்தாங்க, குரூப் 1லையும் கேட்டிருந்தாங்க. எது எது எந்தெந்த திட்டம் அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க இல்லையா. ஸோ காந்திய திட்டம், பம்பாய் திட்டம், நேரு, விஸ்வேஸ்வரையா, எது எது எந்தெந்த திட்டம்னு கேட்டிருந்தாங்க. ஸோ திட்டங்கள் வந்து நம்ம வரிசையாக பார்த்துடலாம். இதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது. ஷார்ட்கட் என்னென்னா வின் பிஜிபிஸ். வின் அப்படின்னா விஸ்வேஸ்வரையா, இன் அப்படின்னா இந்திய திட்டக்குழு, என் அப்படின்னா நேரு பிளானு, பி அப்படின்னா பாம்பே பிளானு, ஜி அப்படின்றது வந்து காந்தியன் பிளானு, பி அப்படிங்கிறது பீப்புள் that is மக்கள் திட்டம், எஸ் அப்படிங்கிறது சர்வோதயா திட்டம். ஸோ இந்த க்ளூவை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக நீங்கள் காலவரிசைப்படுத்திடலாம். ஓகேங்களா? So win, VIN win, PGPs, PGPs இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஆர்டர் வைஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து விஸ்வேஸ்வரையா திட்டம் 1934. விஸ்வேஸ்வரையா அப்படின்னாலே வேளாண்மை தான். அமெரிக்காவோட மாதிரியை வந்து எடுத்திருப்பாங்க. நெக்ஸ்ட்டு FICCI, இது வந்து என்னென்னா இந்தியன் திட்டம் 1934. அப்புறம் 1938 வந்து போஸ் அவர்களுடைய ஹரிபூர் கூட்டம் நடைபெற்றிருக்கும். இதில் திட்டக்குழு தலைவராக வந்து நேருவை தான் தேர்வு செஞ்சுருப்பாங்க. ஸோ நேரு பிளான் அப்படின்னு கூட இதை சொல்லுவாங்க. 1949 அது வந்து வேளாண்மை மற்றும் தொழிலுக்காக. ஸோ நேரு பிளான் 1949. பாம்பே திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1940. ஸோ இதில் வந்து பாம்பே அப்படின்னாலே பெரிய பெரிய அம்பானிலேருந்து எல்லோரும் அங்கே தானே இருக்காங்க. ஸோ 8 பிஸ்னஸ் மேனை பற்றினது தான் இருக்கும். வேளாண்மை, தொழில் மையம், சிறு தொழில் இது எல்லாமே கொண்ட பிளான் தான் வந்து பாம்பே திட்டம். இதோட அறிக்கை சமர்ப்பித்தது வந்து 1944. காந்திய திட்டம் அப்படின்னா 1944. ஸ்ரீமன் நாராயணன் அகர்வால் அவர் தான் இதில் இன்வால்வ் ஆயிருப்பாங்க. ஸோ காந்தினாலே கிராமம் வரும், வேளாண்மை ஊரகம் வரும். மக்கள் திட்டம், மக்களை வந்து யமன் வந்து எடுத்துருவாரா. ஸோ MN Rai மக்கள் திட்டம் 1945. இவங்க வந்து பொதுத்துறை நிறுவனம். சர்வோதயா திட்டம் 1950. வேளாண்மை, நீல சீர்திருத்தம், தற்சார்பு, முதலீடு எதிர்ப்பு, ஜெயபிரகாஷ் நாராயணன். ஸோ இந்த க்ளூவை ஞாபகம் வச்சுக்கோங்க, வின் பிஜிபிஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.